அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவினில் பூனை பற்றிய சில தகவல்களினை தெரிந்து கொள்வோம். எம்மில் நம்முடைய பலரினதும் வீடுகளில் பூனைகள் வரக்கூடிய நிலை இருக்கும். சிலருக்கு பூனைகள் விருப்பமாக இருக்கும். மேலும் சிலர்கள் அதை விரட்டி விடுவார்கள். பூனை வீடுகளுக்கு வருவதெனில் அதில் அதிகமான விஷயங்கள் புதைந்து இருக்கின்றது. அந்த வகையில் அதிகமானவர்கள் பூனையை செல்லப்பிராணியாக வளர்க்கக்கூடியவர்கள். அவர்களே அதிகமானவர்களாக இருக்கின்றார்கள். திடீரென ஒரு பூனை வருகின்றது என்றால் அது ஏதாவது ஒரு பூனை உங்களுடன் பேசுவது போன்று இருக்கின்றது எனில், அல்லது அதற்கு நம்மில் சிலர் உணவளிப்பார்கள், ஆனால் அது எம்முடன் பேசுவது போன்று இருக்கும். இந்த பூனையை இஸ்லாம் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கின்றது என்றால், முதலில் எம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து வருவோம். அதாவது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு அல்லாஹ் இரண்டு பிராணிகளினை படைத்தான். ஒன்று பாம்பு, இரண்டாவதாக பூனையினையும் படைத்தான். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டவட்டமாக கூறியிருக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னர் ஏன் அல்லாஹ் பூனையினை படைத்தான் என்றால், பூனைகளிடம் இருக்கக்கூடிய சில விடயங்கள் மனிதர்களுக்கு அதிகமான நன்மைகளினை கொடுக்கும். இன்னும் இது மனிதனுக்கு தேவையுள்ளவையாக இருக்கின்றனவாம். இன்னும் எந்த அளவு நாம் பூனைகளினை நேசிப்போமோ அந்த அளவு பூனைகளும் எம்மை நேசிக்கின்றன. இன்னும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூனையினை பற்றி என்ன விஷயங்களை சொல்கின்றார்களோ அவற்றை இன்றைக்குள்ள ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து பூனையிடம் இது போன்ற விடயங்கள் எல்லாம் இருக்கின்றது என கூறுகின்றார்கள். முதலில் பூனையினை நாம் அன்புடன் தடவுவதன் மூலமாக பூனையிடம் இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா எம்முடைய மன அழுத்தத்தை குறைக்கின்றதாம், மனதுக்கு ஓய்வை தருகின்றதாம். இன்னும் பூனை கத்துவதினால் ஏற்படக்கூடிய அந்த சத்தத்தினை கேட்பதன் மூலமாக மூளைக்கு எம்முடைய மூளைக்கு ஒரு விதமான ஆரோக்கியத்தை பெற்றுத் தருகின்றது.
இதனை இன்றைக்கான பல ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து இருக்கின்றார்கள். இப்போது நபி அவர்கள் பூனையினை பற்றி என்ன கூறியிருக்கின்றார்கள் என்றால், நபி அவர்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு பூனை இருக்கின்றது. அதனுடைய பெயர் முஐஸ். நபி அவர்கள் ஒரு முறை வண்டியில் சென்று கொண்டு இருக்கும் போது ஒரு பூனை தாய் பூனையொன்றுடன் நடக்க முடியாமல் நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடத்தினை மாற்ற முயற்சித்துள்ளார்கள். அதாவது வேறு வழியினால் செல்வோம் என்று கூறியிருக்கின்றார்கள். காரணம், அதை தொந்தரவு செய்யாமல் இருப்பதற்காக. நபி அவர்கள் சென்று வந்த பிறகு அந்த பூனையை குறித்து விசாரித்தார்களாம். அது அந்த இடத்திலேயே நின்றது. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அதை பாதுகாப்பானதொரு இடத்துக்கு எடுத்து சென்று விட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்திலேயே அப்பூனைக்கு மொய்ஸ் என பெயர் சூட்டினார்கள். ஒரு முறை நபி அவர்கள் தொழுது கொண்டு இருக்கும் போது அவருடைய தொழுகை விரிப்பில் பூனை வந்து அமர்ந்ததாம். நபி அவர்கள் அப்போது அதற்கு தொந்தரவினை கொடுக்காமல் விரட்டாமல் அமைதியாக ஒரு இடத்தில் தொழுதுவிட்டு அந்த இடத்தினை விட்டு சென்றார்கள். இன்னும் ஒரு பூனைக்கு விபச்சாரி பெண்ணொருவர் தண்ணீர் கொடுத்ததினால் அல்லாஹ் அவளுக்கு சுவர்க்கத்தை கொடுத்தான். மேலும் பூனைக்கு அநியாயம் செய்தவர்களை அல்லாஹ் நரகில் விட்டுள்ளான். ஒரு மனிதன் ஒரு பூனையினை தண்ணீர் கொடுக்காமல் கட்டி போட்டு வைத்து அதே இடத்தில் இறந்ததனால் அம்மனிதனுக்கு அல்லாஹ் நரகத்தினை கொடுத்தான். இவ்வாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பூனைகளுக்கு நன்மை செய்ததால் இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பு உண்டு. இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூனை குடித்த தண்ணீரை கொண்டு வுலூ செய்தும் இருக்கின்றார்கள். பூனை ஒரு தூய்மையான ஒரு பிராணியாகும். பூனைக்கு ஏதாவது தொற்று ஏற்பட்டிருந்தால் அந்நிலையில் அது வாய் வைத்தவற்றை பயன்படுத்துவதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்னும் பழங்காலத்தில் எகிப்தில் பூனையினை யாரேனும் கொன்றுவிட்டால் கொன்றவர்களை அதே போல கொள்வார்களாம். நல்ல முறையினில் அடக்கம் செய்வார்களாம். பூனைகளுக்கு உபகாரம் செய்வதினால் அதிகமான நலவுகளை அல்லாஹ் தருகின்றான். மேலும் பூனை வளர்க்கக்கூடிய வீடுகளில் பெரிய நோய் நொம்பலங்கள் ஏற்படாது, இருதய நோய் வராது. அல்லாஹ் பூனை இருக்கக்கூடிய இடங்களில் பரக்கத்தை இறக்குகின்றான். ஏழ்மையையும் நீக்கக்கூடியதாக இருக்குமாம். பூனையை விரட்டாதீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறியுள்ளார்கள், பூனைகளுக்கு ஆதரவு கொடுத்திருங்கள் என்று.
பூனைகளும் எம்முடன் பேசுகின்றனவாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் பூனைகளின் மீதும் ஏனையவற்றின் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.